இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓர் எழுத்தை நிரப்பி நான்கு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். சரியான பதில் எழுவாய், கால்வாய், வாய்ப்பு, வாக்குவாதம். சரியான பதில் வெண்ணிலா, சல்லாபம், பல்லாங்குழி, இயலாமை. சரியான பதில் எருது, உருவம், உருக்கம், பருந்து. சரியான பதில் பெரியவர், பெரியது, பெட்டி, பெருச்சாளி. சரியான பதில் அபூர்வம், பூந்தி, பூபாளம், பூச்செண்டு. சரியான பதில் பித்தம், புத்திரன், மத்தளம், கத்தி.
சரியான பதில். எலும்பு, ஒப்புமை, புத்திரன், புனர்பூசம். சரியான பதில். பொறியாளர், உரையாடல், கௌசல்யா, செரியாமை. சரியான பதில். உதாசீனம், சிங்காரம், சிறுநீர், ஆராய்ச்சி. சரியான பதில். புன்முறுவல், முக்கோணம், முழங்கால், முகப்பு. சரியான பதில். மின்னல், மதுபானம், கனல், நிறுவனம். சரியான பதில். முத்திரை, முதியோர், மதிப்பு, மந்திரி. சரியான பதில். முருகன், நெருக்கம், வருத்தம், குருதி.
சரியான பதில். வேலாயுதம், ஆயுதம், மல்யுத்தம், யுத்தம். சரியான பதில். அரட்டை, அணிதல், அறியாமை, அழுத்தம். சரியான பதில். ஊறுகாய், களிறு, 60, இறுக்கம். சரியான பதில். தர்பூசணி, நாளிதழ், நூதனம், அறிவித்தல். சரியான பதில். நிறைதல், நிறைக்குறை, கல்லறை, குறைவு. சரியான பதில். ஐம்பால், ஐயம், ஐங்குறுநூறு, ஐவிரல். சரியான பதில். கிருபை, அரக்கி, கிழிஞ்சல், பகிர்தல்.
சரியான பதில். பெருகுதல், குறைதல், குண்டூசி, நற்குணம். சரியான பதில். நூல்கண்டு, நுரையீரல், நற்செயல், நடுவிரல். சரியான பதில். சிறுமை, மைதானம், ஒவ்வாமை, உருவமின்மை. சரியான பதில். உட்கார், கார்த்திகை, கடுக்காய், காஞ்சிபுரம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.